Hello friends, welcome to Venus channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கோவக்காய் வச்சு ஒரு கிரேவி தான். இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம் எல்லாத்துக்குமே செம காம்பினேஷனாக இருக்குங்க. இது மார்னிங் செஞ்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கும் வச்சுக்கலாம், லஞ்சுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். அதனால் வேர்க்கடலை, முந்திரி பருப்பு, பட்டை, லவங்கம் இது எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே தனித்தனியாக ஃபஸ்ட்டு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு 50 கிராம் போல் வேர்க்கடலையை தோல் உரித்து நான் வந்து ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் தோலோடு இருக்குன்னா ஃபஸ்ட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறம் தோல் வந்து நீங்கள் நீக்கிடுங்க. இது கூடயே வந்து ஒரு 10 அளவு முந்திரி பருப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பு போடுறனால என்னென்னா உங்களுக்கு கிரேவி வந்து கொஞ்சம் திக்காக கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு பட்டை, அதுக்கப்புறம் 2 லவங்கம், ஒரு ஏலக்காய், இது எல்லாமே பாருங்கள் இந்த அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணியாச்சு. லாஸ்ட்டாக வந்து இந்த கிரேவிக்கே செம்ம டேஸ்ட் கொடுக்கக்கூடிய எள்ளு, ஒயிட் கலர் எள்ளு தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து நீங்கள் லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கருகிருச்சுன்னா நம்மளுக்கு கிரேவியோட டேஸ்ட்டும் சரி கன்சிஸ்டன்சி சரி எல்லாமே மாற்றிடும். இந்த வந்து பொரிஞ்சு வருது பார்த்திங்களா, இதுதான் வந்து பதம். இந்த பொரியும் போது ஒரு கப் அளவு தேங்காய் துருவல் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் இதில் ஆட் பண்ணிடலாம். இந்த தேங்காய் துருவல் வந்து இதில் இருக்க ஈரப்பதம்லாம் போய் நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக உங்களுக்கு வந்து கிடைக்கணும். அந்த வரையும் நீங்கள் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்ம இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ அதே பேன்லேயே வந்து வேணுங்கிற அளவுக்கு வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா எண்ணெய் கத்திரிக்காய் மாதிரி இது செய்கிறனால கொஞ்சம் எண்ணெய் வந்து நான் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கிறேன், ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் வரையும். அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி ஒரு 4 ஸ்லைசஸ் மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் கோவக்காவையும் நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், எல்லாமே போட்டு நல்லா வந்து அந்த எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது ஃப்ரை ஆகிறதுக்குள்ளே இதை நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இது நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா திக்கான பேஸ்ட்டுக்கு அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அதுக்குள்ளே பாருங்கள், நம்மளோட இந்த கோவக்காய் வந்து நல்லா எண்ணெயில் ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே விட வேண்டாம், ஏன்னா விட்டோன்னா நம்மளுக்கு அது தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். ஒரு 5 to 8 மினிட்ஸில் நம்மளுக்கு எல்லாமே ரோஸ்ட் ஆகிடும். அந்த பேன்லேயே மீதி இருக்க எண்ணெயிலே கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் பிரிஞ்சி இலை, அப்புறம் லென்த் வைஸில் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் 2 வெங்காயம் மீடியம் சைஸில் இருக்குது. அந்த 2 வெங்காயத்தையும் ஆட் பண்ணிடலாம். அது இதுக்கு வந்து பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். ஏன்னா உங்களுக்கு அந்த நீட்டு நீட்டாக நம்மளுக்கு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் நீங்கள் ஆட் பண்ணிக்கிறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் 3 தக்காளி வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் இதோட ஒன்றா போட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் வந்து தனியாத்தூள், இதுக்கு தேவையான உப்பு, இது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா மேஷ் ஆகி நல்லா வந்து ஃப்ரை ஆகி வரணும். பாருங்கள், தக்காளி எல்லாம் நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல ஃபைன் திக் பேஸ்ட்டாக, அதை வந்து ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், ஆட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதுலேயே வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட நான் வந்து மிக்சி ஜாரில் ஊற்றிட்டு அதையும் நான் இதில் ஊற்றிக்கிறேன். நீங்கள் இப்போயே தண்ணி ஊற்றிடாதீங்க. எப்படியும் உங்களுக்கு கொதிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் திக்காகும். அப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா கோவக்காய், அதையும் இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ கொதி வந்துருச்சு. கொஞ்சம் வந்து திக்காகுது பாருங்கள். ஏன்னா நம்ம வேர்க்கடலை அதுக்கப்புறம் முந்திரி இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கனால குழம்பு வந்து திக்காக இருக்கும். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் கொதி விட்ட உடனே நம்மளுக்கு இந்த கிரேவி வந்து நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. ரொம்பவும் கொதிக்க விடாதீங்க. ஏன்னா நம்ம எல்லாமே ரோஸ்ட் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி கோவக்காவையும் நல்லா வந்து எண்ணெயில் ரோஸ்ட் பண்ணியிருக்கோம். ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்சாலே போதும். லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகளை வந்து தூவி நம்மளோட குழம்பு வந்து இறக்கிடலாம். அவ்வளோதான். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.